இங்க வாயா. ஆ பதில் கண்ணு செருப்பு தலவாணி.
ஐயா, ஊர் பொதுமக்கள் முக்கியமான அறிவிப்பு. இந்த கையில கழுத்துல போட்டுருக்கோம், பத்திரமா பார்த்துக்கோங்க. அவன் திருட்டு பையன், நேத்தான் போலீஸ் கேஸ் வெளியே வந்திருக்கியான். போடு போடு. அண்டாங் ஏட்டா கொக்காலா. டேய் என்னடா டேய் டேய் முத்ராசு, நீ ஒரு ஆம்பளையா இருந்தா அதை படுத்து காட்டுறா. அதான் அறுத்துட்டாங்களே குடும்ப கட்டுப்பாடு பண்ணி.
இப்ப இப்ப வந்து பூக்குழி இறங்குவான்னு சொல்லு.
இன்னும் சிறிது நேரத்தில் ரெண்டு லிட்டர் பெட்ரோல் ஊற்றிக்கிட்டு நம்ம பப்புனை தீக்குள்ள விட்டு உருவாரு. வண்டியில் இருக்க எடுத்து கொண்டு எடுத்து கொடுங்கிறேன், கொளுத்தி விட்டுருவோம். இந்தா செஞ்சுட்டால கண்ணை புத்தி கவட்டை திருடிட்டான் பாரு. போடு. டேய் ஒன்னு ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இருக்க போற, நல்லா போடுறா.
ஏய்
எங்க அழகுங்க,
நான் எதுவுமே பண்ணல, கொடுத்தாரு தெரியாம ஆன் பண்ணிட்டேன்.
அழகு அழகு. ஐயோ வாகனம்
மணியனே உங்களுக்கு நல்லா தான் தூங்கு, போய் தூங்க. காலையில எழுப்பி நல்லா தான் இருக்கு, போய் தூங்கு.
அழகு அழகு. ஏ வாயா வாகனம். மணி நாலாவது.
வெள்ளச்சாமி சத்தமே கேட்கல அடிக்கிறது.
ஆள்.
ஐயா இவ்வளவுதான் சத்து இருக்குதா?
நொறுக்குடா நொறுக்குடா.
ஏ அழகு நல்லா வாணாய்.
ஹலோ டேய், அவன் இறங்க மாட்டான், வீட்டுக்கு தூரான். பூக்குழியில போட்டு எழுங்க.
ஏய் வாணாய் அலாரு அலாரு போய் போனா சும்மா பத்து நிமிஷம் அப்புறம் ரெஸ்ட் தான்.
எங்க அசித்துக்கு இப்படியே பேசிக்கிட்டு தான் நல்லா இருக்கு.
சரிங்கப்பா, காலதாமதம் காரியத்துக்கு கேடு. டேய், வெள்ளையம்மாளை சீக்கிரம் வெளியே விடணும். அதனால அட்வான்ஸ் வாங்கியிருக்கல, எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கினேன்?
ஆமாங்க, ஆயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபா.
ஆமா, ஆயிரத்தி ஆயிரத்தி எண்பத்தி ஒரு ரூபா வாங்கினல.
எண்பத்தி ஒரு ரூபா.
சரி, செலவு போகட்டும், செலவு பண்ணதை பண்ணிட்டேன், செலவு போகட்டும்.
ஆ சரி.
இப்ப எவ்வளவு வச்சிருக்கிற?
என்ன
இந்த வருஷம் எவ்வளவு வச்சிருக்கேன்னு கேட்கிறேன்.
நீ நீங்க மனசு கஷ்டப்படாதீங்க, அது உண்மையை சொல்லு. நான் யாரை வச்சிருக்கிறேன்னா, இங்க ராசபாட்டு போறாருல ஏ கே பெரியசாமி மையன். அது ஓடிட்டு இருக்குல்ல, சொல்ல மாட்டேன். நானு
பாக்கியராஜ் பாக்கியராஜ் பாக்கியராஜ்
நான் நான் யாரை வச்சிருக்கிறேன்னா
பாக்கியராஜ் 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 மாதிரி பேசியா? ஏய்
பாக்கியராஜ் மாதிரி பேசியா?
பாக்கியராஜ் மாதிரி.
சரி, எப்படி இப்ப நம்ம
எங்க எங்க
இப்ப நாடகம் பாக்கியராசன் உனக்கு சொல்றாரு, எப்படி சொல்லுவாரு?
நாடகம் எப்படி சொல்லுவோம்?
பாக்கியராஜ் எப்படி சொல்லுவாரு?
பாக்கிற எப்படி சொல்லுவார்?
எங்க விருப்பத்துக்காண்டி.
அட தம்பி, அட டே, அட எங்கடா இருக்கிற? அட தம்பி, இன்னைக்கு ஒரு நாடகம் கூடுறா. அட ஒரு முண்டாமே நாடகம் கொடுத்தா மட்டும் முண்டாமே நாடகம் கொடுக்கும்போது செத்து போயிட்டாங்க.
சரி, நம்ம கையாட்டுல மகாராசா இருக்கார்ல,
அட இருந்தது ஒரு நாடம் வாங்கிட்டு இருந்தாண்டா, அதை ஆசை வாங்கிவிட்டேன். அவன் விளங்காத முண்டடா.
சரி அதை விடு, கையாட்டுல மகாராசா இருக்கார்ல, அவர் எப்படி நாடகம் பேசுவார்? நாடகம் எப்படி பேசுவார்?
அல யாருங்க நாடகமா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுங்க. இல்ல கம்மியா வாங்கி. ஐயா ஐயா இதுதானே ஆகாது. மையசு மிருகத்துக்கு வாரியா? ஐயா தடவுவானே. அது மாதிரிலாம் பேசுவாங்க. நான் யாரை வச்சிருக்கிறேன்னா, இந்த வருஷம்
பேசுவாங்க. யார வச்சிருக்க இந்த வருஷம்?
ராஜபாட்டு போடுவார்ல ஏ கே பெரியசாமி, அவர் பொண்டாட்டியே வச்சிருக்கு. ஆனா நவா நவா போல ஜவாப்புடா.
இங்க வாடா, உங்ககிட்ட இங்க வாடா,
ஏன்டா ஏன்டா என்ன
உங்ககிட்ட நான் என்னடா கேட்டேன்? செலவு போக எவ்வளோடா பணம் வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
பணமா?
பணம் எட்ரா பணத்தை, உன் பணத்தை எடு.
பணம்லாம் நிறைய வச்சிருக்கேன்னு. ஆ எடுக்க எடுக்க மாட்டேன்.
ஏன்
எடுத்தா நீ உருவி விடுவ.
ஐயோ செலவு பண்ணது பண்ணிட்டேன். சரி, மிச்சம் இருக்க காசை ஒயிலாட்டம் ஆடி மிச்ச காசை ஊர்ல வாங்கிக்குவோம்.
ஆடி வாங்கி வாங்கி வா போடு.
ஆட்டத்தை போகணும். ஆட்டத்தை போகணும்னா சாமியை வணங்கணுமா இல்லையா?
ஆ சாமியை வணங்கணும் வணங்கணும்.
வரிசைக்கு வரணுமா இல்லையா?
ஆமாங்க.
வரிசைக்கு வாங்க,
ஆ வாணே, வயசுக்கு வாணே.
வரிசைக்கு வாங்க, சாமியை வணங்கணும்.
இங்கே
வணங்குறியா? வணங்குறியா? தாயே முத்தாளம்மா,
தாயே குத்தாலம்மா,
தாயே முத்தாளம்மாடா, தாயே ஈஸ்வரி,
முத்தாலம்மா முத்தாலம்மா, தாயே சூசுவரி.
ஈஸ்வரிடா.
யாரு பணம் பீசுவரி?
அவன் புருஷன் சண்டைக்கு வந்துடுவான் போறான். தாயே வெக்காளி,
தாயே கொக்கால ஓலி, வெக்காளி வெக்காளி.
வெக்காளி, தாயே மகமாயி.
தாயே முளமாயி. இவன் யாரா இவன்?
தரித்திரியம் பிடிச்சவன். ஒயிலாட்டத்தை போகணும். பிள்ளையார் சொல்லி போடணும்னா பிள்ளையார் சொல்லி போடு பார்ப்போம். போடு.
Hello hello. டேய் பாலு.
அடா இங்கே ஆல்ரவுண்ட் வாசிக்கும் அது பேர் என்னையா?
மனோஜ்
மனோசு
மனோசு. யோ மனோசு. ஆ ஏய் வாங்கடா.
மசேக்க மசேக்க போயிட்டியா? ஏய் ஒரு நெளிப்பு மணி ரெடியா?
ஆ
மச்சான், இந்த புள்ள
வண்டா வண்டா புள்ளிக்குன்னு கரெக்டா இருக்கு.
பிள்ளை பிள்ளையார் சொல்லி போடணும்.
போடு பாப்பா பிள்ளையார் சொல்லு.
வாப்பா வாப்பா பிள்ளையார் சொல்லி போடணும். எப்ப முந்தி முந்தி நாயகரா ஏ முருக சரஸ்வதியா அப்படி கந்தருக்கு முன்பிறந்த என் கணபதியே முன்னடவா. எப்பன்னைக்கு பொழுதுதான் போக போதே ராகுபதிக்கு உன் பொண்ணு தேருதான் சாய போதே.
இன்னைக்கு உனக்கு முத்த கலட்டுறாக பப்புனுக்கார இன்னைக்கு உன்னைய பாடையில ஏத்துறாக.
இன்னைக்கு தப்படிக்கும் அண்ணன் மாறே, இன்னைக்கு தப்படிக்கும் அண்ணன் மாறே, குட்டியலர் நீங்க புத்தியுள்ள ராஜ மாறே.
ஐயா இன்னைக்கு உனக்கு முன்னூறு மூங்கில் வெட்டி, இன்னைக்கு உனக்கு முன்னூறு மூங்கில் வெட்டி, அதுல உனக்கு மொத மூங்கில் வில்வளர்ச்சி.
யாப்பானைக்கு உனக்கு வெள்ள விளக்கெறியும், ரகுபதினைக்கு உனக்கு வெள்ள விளக்கெறியும், இன்னைக்கு வேலூர் கப்பல் வரும்.
இங்க வா, நீ நாடகத்துக்கு வந்தியா இல்ல இளவுக்கு வந்தியா?
டேய் டேய்
என்ன குருட்டு பயலே, ஒயிலாட்டத்துக்கு பிள்ளையார் சொல்லி போடுறானா யாரா செத்து போனது?
பண்ணாங்க முருகன் மைசூர் இருந்துச்சியா? ட்ரம் செட்டு பண்ணாங்க முருகன் drum set drum set.
தப்பு முருக மனுஷன் நினைச்சியா, ட்ரம்சன் நினைச்சியா?
சரி சரி, இந்த ஆட்டம் ஒயிலாட்டம் இப்படி ஆடக்கூடாது.
ஒயிலாட்டம் போடணும்.
ஒயிலாட்டத்தை எப்படி பிள்ளையார் சொல்லி போட தெரியுமா? எப்படி போட தெரியுமா? தங்க தேரோடும் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தங்க தேரோடும் அந்த சீரான மதுரையிலே ஊராக கொண்டாடும் ஒயிலாட்டம்.
என்னடா என்னவோ புடிச்சுக்கிட்டே இருக்கிற, கீழே விழுவ போற.
அடி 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 ஆட்டா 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 ஆட்டா.
போடு.
அண்ணா டேய் உன்னை ஆட சொன்னா ஏண்டா இங்க வா. உன்னை ஆட சொன்னா என்ன பண்ற?
என்ன பண்ற என்ன பண்ற?
நீங்க ஆடுறீங்களே அதே மாதிரி ஆடணும்.
பாட்டுக்காரனா ஓம் பாட்டுக்காராத, ஒழுங்காடு. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சதனமே
செண்பகமே செண்பகமே தென்பதிகை செண்பகமே.
செண்பகமே ஐயா செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
ஏய் செண்பகமே செண்பகமே. உனக்கு என்ன ஓதமாடா? என்ன டேய்? ஆ ஓதம் வந்து ஆடிட்டு இருக்க.
டேப்பு டேப் அடிச்சு.
என்னடா
ஏய் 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 என்ன கேளு, என்ன அது?
ஏய் விடா, ஏய் பாலு பாலு.
டேய் டேய் எவ்வளோ டேய்
ஏய் ஏய்.
அவன் பயந்தோரி.
சரி நம்ம முத்துராசா, இந்த ஆட்டம் ஆடினது போதும். சரி நம்ம முத்துராசா, ஆட்டம் மாட்டம் ஆடினதெல்லாம் போதும். இன்னைக்கு உறங்காமட்டிக்கு மாடு பிடிக்க போகணும். மாடு பிடிக்க போகணுமா இல்லையா? மாடு பிடிக்க போகி மாடை பிடிச்சி என் வெள்ளையவனை பார்க்கறதுக்காண்டி போகணும்.
கண்டிப்பா காசு வேணுமா இல்லையா?
போகணும்னா வழிச்செலவுக்கு காசு வேணுமா இல்லையா? மாட்டை பிடிச்சாதானே ஆயிரம் பொற்காசு.
கண்டிப்பா அங்க மாடு பிடிக்க போறான்.
அதனால மாடை பிடிக்க போகணும்.
அங்க மாடு வருது, அங்க தூங்கல எழுப்பி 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 எழுப்பிடுங்கம்மா. மாடு அங்க அரம்பரமா ஆடி வருது பாரு.
ஆமா, எல்லாத்தையும் எழுப்பிடு எழுப்பிடு.
தூங்க எழுப்பிடு எழுப்பிடுங்க. பின்னாடி மாடு வருதா?
ஹல் மாடு பிடிக்க போகணும். எப்படி போகணும் தெரியுமா?
எப்படி போகணும்?
உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டா உறங்கமாலே போவோமடா,
உறங்கப்பட்டி ஜல்லிக்கட்டா உறங்கமாலே ஓடி வாரா.
மாடு ஊடி வீரனடா மயில காலே சூரனடா.
மாடு ஊடி வீரனடா மயில காலே சுரனடா.
ஓடி வீரநடா மயில காலே சூரநடா.
ஏய் உறங்கம்பட்டி ஜல்லிக்கட்டு உறங்கமலை போவோமடா,
ஏய் உரங்காமட்டி ஜல்லிக்கட்டு உரங்காமாலை செல்வமாடா.
அட மாடுபுடி வீரனடா மயில கால சூரனடா.
ஏய் மாடுமுட்டி வீரநடா மயில கால சூரநடா.
உறங்கமாட்டி ஜல்லிக்கட்டா உறங்கமாலே போவோமடா.
ஏய் உரங்காமட்டி ஜல்லிக்கட்டா உரங்காமாலை செல்வோமாடா.
மாட்டை பிடிக்க போகணும்னா இப்படி போனா மாடை பிடிக்க முடியுமா?
ஆ வேற எப்படி போகணும்?
பிடிக்க முடியாது.
ஆமா.
எம்பட்டு ஒரு போதையில போகணும் தெரியுமா?
ஆஹா.
கஞ்சா போட்டிருக்கியா?
இல்லைங்க.
கஞ்சா பட்ட சாராயம் போட்டிருக்கியா?
இல்லையா, பழக்கம் இல்லை, பழக்கம் இல்லை.
கஞ்சா குடிச்சு பட்ட சாராயம் போதையில போனாதே இன்னைக்கு இந்த மாட்டை பிடிக்க முடியும்.
ஆஹா. சரி.
எம்பட்டு ஒரு போதையில போகணும் தெரியுமா?
எம்பிட்டு
அடனா கஞ்சா குடி போதையிலே இன்னைக்கு நாம கஞ்சா குடி போதையிலே இன்னைக்கு எந்த காளையத்தான் அடக்க போறோம்.
டேய். ஆஹா. நான் கஞ்சா குடி போதையிலே கஞ்சா குடி போதையிலே இன்னைக்கு காளையத்தான் அடக்க போறோம்.
அடப்பட்ட சாராய போதையிலே பட்ட சாராய போதையிலே இன்னைக்கு எந்த காளையத்தான் அடக்க போறோம்.
ஏய் நான் சாராய போதையிலே சாராய போதையிலே இன்னைக்கு காளையத்தான் அடக்க போறோம்.
எங்கடா மாடு? அட எங்களுக்கு ஆண்மரத்துகள் கொடுச்சி ஆண்மரத்துகள் கொடுச்சி இந்த சண்டால வெள்ளச்சாமி இன்னைக்கு எங்களுக்கு அதிபோது அகலடா.
டேய் ஆஹா, ஆண்மரத்துக்கள் குடிச்சி ஆண்மரத்துக்கள் குடிச்சி இன்னைக்கு அதிபோதே ஆகலடா.
அட எங்களுக்கு வெண்மரத்துகள் கொடுச்சா இன்னைக்கு வெண்மரத்துகள் கொடுச்சே இன்னைக்கு எங்களுக்கு பெரும்போது அகலடா.
ஏய் பெண் மரத்துக்கள் குடிச்சி எனக்கு பெண் மரத்துக்கள் குடிச்சி எனக்கு பெரும்போதே ஆகலடா.
அடடா கஞ்சா கூடி சண்டாலா போதையில போதையில அட கலையத்தான் வெள்ளச்சாமி அடக்க போறேன்.
போதாயிலே போகாயிலே ஏ கஞ்சா குடி நான் போதாயிலே போதாயிலே அலையத்தான் இன்னைக்கு அடக்க போறான்.
போதையில போதையிலே அட மாடுபுடி சண்டாலா வீரனாடா வீரனாடா மயிலக்காலே வெள்ளச்சாமி சூரனாடா.
வீரநடா வீரநடா மாடுபுடி மாடுபுடி வீரநடா வீரநடா இலக்காலே அசுரநடா.
ஏ ஆஹா கலப்பா முத்தராசா எங்க வந்திருக்கன்னு பாத்தியா?
ம் எங்கே வந்தாச்சையா?
உறங்காமட்டிக்கு வந்தாச்சு. எந்த மாட்டுல அதிகப்படியான காசு பணமெல்லாம் இருக்குதோ அந்த மாட்டை பார்த்து நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போய் பிடிங்க.
ஆ சரி சரி வெள்ளச்சாமி.
உங்களால பிடிக்க முடியலாட்டி இந்த வெள்ளச்சாமி கூப்பிடுங்க, பின்னாடியே வந்தாரேன்.
ஆஹா ஆகட்டும்.
உங்களுக்காக பட்டசாரையை வாங்கிக்கிட்டு பின்னாடியே வந்தாரேன்.
சரி ஐயா, இந்த விழா கமிட்டியாளர்கள் மேடைக்கு ஒரு பத்து டீ வாங்கிட்டு வாங்க ஐயா.
புறப்படு போகலாம்.
விழா கமிட்டியாளர்கள். பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஏய் ஊரான ஊருக்குள்ள வாரானே தெருக்குள்ள
பாசவச்ச ராசாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தேருக்குள்ள தேருக்குள்ள
தோல் மீது பூமால சூட
அல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பாண்டியர் சொக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி
ஏய் பவனி வரும் மீனாட்சி.
பாச வச்ச ராசாத்தி. ஏ ஆ ஏ ஆ ஏ ஏ ஆஹா ஏ ஏ ஏ போடு போடு போடுற.
போடே. ஆ ஏ ஆ
போடுறா. ஏய் ஆ ஹே ஆஹா.
ஏ மாடு.
ஆஹா. டேய் ஏண்டா என்ன சொன்னாரு?
டேய் வெள்ளச்சாமி என்ன சொன்னாரு? மாடு பிடிக்க சொன்னாரு.
நாம பிடிக்காத மாடாடா.
தம்பி அசித்து மாடு பிடிக்க போறோம், காளைய பிடிக்க போறோம்.
சொல்லுங்க. சரி. ஆ காளைய காலை பிடிச்சிருங்க.
காளைய பிடின்னு சொல்லு, காலை பிடிச்சிடுறேன்.
என்ன
ஆ
ம் சரி.
நீ காலை புறா சொல்லு, அண்ணன் பிடிச்சி ஒடிச்சு அனுப்பிச்சிருவாரு.
ஏய் இப்ப போறீங்க, காலை புடின்னு சொல்லுவேன்,
சரி சரி,
ஆ
காலை பிடிக்கிறீங்க.
புடிச்சு ஒடிச்சு அனுப்பிச்சிடுறோம்னே.
மாடுபட்டி மாடுபட்டி வீரநடா, முத்துராசி வீரநடா, ஏய் வீரநடா, இலக்கான நாம சூரநடா.
வீரநடா வீரநடா, அட மாடுபுடி மாடுபுடி வீரநடா.
புறா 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 காலை புறா காலை புறா காலை புறா காலை புறா காலை புறா. ஏ மணி ஆச்சுடு. ஆ
பொத்துரா பொத்துரா போச்சுடா போச்சுடா போச்சுடா. டேய் மாட்டு பாவாடை விடுங்கடா.
அவங்க தூக்கி பாக்குறாங்க மாட்டுக்கு என்ன இருக்குன்னு.
இல்லை நீங்க விடுங்கடா. போச்சுடா போச்சுடா.
ஏய்
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ தினம் ஆராதனை, ஆ ஆ அதில் சுகவேதனை, ஆ ஆ தினம் ஆராதனை, ஆ ஆ அதில் சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில். ஏ செத்துட்டாயா, செத்து போயிட்டாயா? அங்க ஒருத்தர் செத்து போயிட்டாயா? இன்னும் உசுரோட தான் இருக்கானா?
ஏய் இன்னைக்கு மட்டுமா?
இல்லை வாடா வந்துடுறாங்க. மாடு அடுத்த ரவுண்டு ரெடி ஆயிடுச்சு, வந்துடுறா.
டேய் நான் செத்து போயிட்டேன் மனோஜ்.
இல்லை வாடா, மாடு விடாத, போடு போடு.
அவன் செத்து அவன் செத்து போயிட்டேன். பால் வப்பாட்டிய.
சரி, மாட்டு நம்மளால பிடிக்க முடியாது.
ஏ மாறுறா மாறுறா.
டேய் எப்படி காலை பிடிச்ச பாத்தியா? ஏண்டா காலை பிடிக்க சொன்னாரு.
அண்ணன் என்ன சொன்னாரு? ஏனே மாட்டுக்கால புறா காலை பிடிச்சி ஒடிச்செறியுதே.
ரெண்டு காலும் கண்ணங்கரேன்னு கிடக்குடா.
என்ன நம்மள அந்த பாட்டை பிடிக்க முடியாது.
சரி ஏய் மாடு என்ன பண்ணுச்சு?
மாடு செனைக்கலைது பிறகு.
நீ மாசமா இருக்கியா? நீ புள்ள பத்தினா ஓ சீம்பால் எங்க பெட்டிக்கார காணா?
ஏ பெட்டிக்கார காணவில்லை. குட்டியாளர் எங்க இருந்தாலும் நாடக மேடைக்கு வருமாறு மாதுராப்பட்டி பாலு.
பஸ் ஏறி போயிருப்பாங்க நேரம் மணப்பாறைக்கு.
டேய், இந்த மாட்டை நம்மளால பிடிக்க முடியல.
சரி.
மாட்டை பிடிக்க ஒருத்தர் இருக்கான்.
ஏண்டா என்னது மாட்டுக்கு
வெள்ளச்சாமியா? மாட்டுக்கு இல்லடா, மாட்டை பிடிக்க.
மாட்டை பிடிக்க?
ஏன் உன் காதுல எப்படி கேட்டுச்சு?
எங்கால மாட்டை இது
மாட்டுக்கு போறதான்னு கேட்டுச்சா?
ஆமாங்க.
மாட்டை பிடிக்கடா வெள்ளச்சாமி.
வாடா வெள்ள
ஏய் மணி,
கண்ணதாசங்கார கூடி பேரை சொல்லி ஊத்தி குடி குன்ன குடி மச்சான போல் பாட போறேன்டா.
கண்ண ரசக்கார கூடி கரைச்சலி முத்து கூடி உன்னை மன வச்சான நான் அட போறேன்டா.
ஏய் சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிக்க சண்டால மனசு திண்டாடுது.
சந்தோஷம் கிடக்கே சாராய குடிச்ச சண்டால மனசி திண்டாடுதே.
ஏய் சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிக்க சண்டால மனசு திண்டாடுது.
அவளோட மனசி இவ வேற இருக்கு, என்னோட மனசி ஏமாறுதே.
பொய் பொய். அவனோட மனசு இவன் மேல இருக்கே, இவனோட மனசு ஏமாடுது.
நான் கேட்ட வரம் கிடைக்கல,
அச்சக்கு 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 அச்சக்கு.
நான் ஓட்ட வேற முளைக்கல.
ஏ குமுக்கு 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 குமுக்கு.
நான் கேட்ட வரம் கிடைக்கல, போட்ட வேற முளைக்கல. நினைச்சதெல்லாம் நடக்குமா, நடப்பதெல்லாம் நிலைக்குமா?
ஏய் நினைச்சதெல்லாம் நடக்குமா, நடப்பதெல்லாம் கிடைக்குமா?
வாழ்க்கை என்ன தெரியுமா, சொன்னா உனக்கு புரியுமா? போடா போகட்டும் போடா, நம்ம தண்ணிய போடுடாவா. இன்னைக்கு இதுதான்டா நமக்கு கிடைச்ச ராசா. அன்பா முத்தராசா, அன்பா முத்தராசா, இங்க என்ன நடக்குது
வெள்ளச்சாமி, வெள்ள வெள்ளச்சாமி,
இங்க இங்க ஆடு நடக்குது, கோழி நடக்குது, குஞ்சு நடக்குது.
நே நே தான
ஏன்டா அழுவுற? ஏன்டா இங்கடா தொடச்சு அழுவுற?
வெள்ளச்சாமி, உனக்கு சங்குதி தெரியுமா?
அன்பா?
சங்குதி சங்கதி
டேய் சங்கதிடா.
சங்கதியா அன்பா, மாட்டை பிடிக்கிறது பிடிக்க முடியலையா?
வெள்ளச்சாமி, மாட்டை புடின்னு சொன்னாங்க, மாட்டை பிடிக்க முடியல. காலை புடின்னு சொன்னாங்க, பிடிச்சேன் காலை.
ஆமா பிடிச்சிங்களா?
ஆனா சிக்கிறது மாட்டு கால் இல்லை, நம்ம டோலு காலு.
அப்புறம்
மாடி உன்னை படுக்க போட்டு டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பா டொலுக்கு டப்பான்னு சினைக்கு போட்டுருச்சு.
அது சொல்லுகிட்டப்பானா?
சொல்லுங்க. அது என்ன டொழுக்குட்டப்பா?
மாடு அது சத்தம் போட்டுச்சு.
மாட்டை பிடிக்க போனீங்களா? மாடை பிடிச்சிங்களா இல்லையா?
அதே மாடு சினைக்கு போட்டுச்சியா?
மாடு பிடிக்கான்னு போனோம், மாடு முட்டை வந்துச்சு.
சரி, எத்தனை முட்டை விட்டுச்சு?
அது ஒரு பத்து முட்டை விட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
மணி, ஏ மாடு
எத்தனை முட்டை விட்டுச்சு?
முட்டை வரல, முட்டை விடல, மாடு முட்டை முட்டை வந்துச்சு.
முட்டை வந்துச்சு. இங்க என்ன நடக்குது?
இங்க ஆடு நடக்குது, கோழி நடக்குது, ஐயா நடக்கிறாரு,
ஐயா நடக்கல, பீடி குடிக்கிறாரு.
ஐயா பீடி பத்த வைக்கிறாரு.
பீடி குடிக்கிறாரு.
இங்க கொம்ப பிடிச்சாயிரம் பொற்காசுன்னு சொன்னாங்க.
என்ன கொம்ப இப்படி பிடிக்கணும்னே, இப்படி இல்லை.
அப்படிதானே? இங்க ஆடிவரோட காலை யாரோட காலை?
அருப்போட திருப்பத்தூரை சேர்ந்த அரிப்பெடுத்தவா அவன் யாரா விளங்காத முண்டை.
அரிப்படுத்த அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த சேர்ந்த தங்கச்சி வெள்ளையம்மா வளர்ப்பு காளை.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அரசப்ப தங்கச்சி வெள்ளையமனோ வளர்ப்பு காளை. ஆமாங்க ஆமாங்க.
இந்த மாட்டை பிடிச்சா ஆயிரம் பொற்காசு. மாட்டை பிடிச்சா
இந்த மாட்டை பிடிச்ச ஆயிரம் பொற்காசு.
ஆயிரம் பொற்காசு.
ஆமாங்க போங்க,
மாட்டை பிடிச்சிருவோமா? மாட்டை பிடிச்சி ஆயிரம் பொற்காசை வாங்கிருவோமா?
வாங்கி வாங்கிறான்.
மாடுபுடி வீரநடா மகிழ கால சூரநடா.
மாடுபுடி வீரனடா மயிலக்காலே சூரனடா.
மறுபடி வீரனடா மயில காலே சூரனடா.
ஏய் மாடுபுடி வீரனடா மயிலக்காலே சூரனடா.
போடு
புடி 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 புடி. மாடா வெள்ளச்சாமியா, வெள்ளச்சாமியா மாடா போடு.
போடா போடா.
ஏய் நீ போடா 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 போடு போடு போடு.
போ போ போ. ஆ புடா புடா புடா.
ஏய் மாடு புடியா போடு போடு.
இந்த கை தட்டு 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 கை தட்டு.
கைத்தட்டு கைத்தட்டு.
ஆ ஆ புறா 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 புறா. ஆஹா ஆஹா. ஆ கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டுங்க அம்மா.
ஏய் ஆ சிகு சிகு.
என்னடா
ஏய் ஆ ஏய் அக்கா வந்திருக்கேன்டா.
டே உங்க அப்பா நீ மாடு நம்ம போனா முட்டை வந்துச்சு, இவன் நான் கொஞ்சம் பாடுறேன். டேய் நீ சொல்ற அந்த மாடு கேட்குமா?
டேய் முத்துராசு, மாடு வெள்ளச்சாமி என்ன பண்றாங்கடா.
ஆ அவன் அதே பண்ண முடியும்.
ஏய் அப்படி பண்ணாத.
என்னக்கா அக்கா
மாடுடா, நான் இல்லடா கொக்கால. பாரா மாடு தானே சவுண்டு கொடுக்குது.
ஒரு நாள் எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை,
ஐயா அக்கா வந்துட்டா.
என்ன ஆசை?
உன் சுழியா கொஞ்சம் ஊம்பணும். என்ன சொல்ற அந்த மாடு கேட்குமா?
ஐயோ சத்தியமா உங்களை ஆடுறது வர மாட்டேன்டா. ஐயோ
இந்த மாடு கேட்குமா? என் மாடு மண்டே ஆட்டு ஏ ஆட்டுதியா மாடு உன் தும்முல ஆட்டு.
மணி பல்லு மட்டும் தண்ணி தெரியுது பாரு.
டிங் டாங் பெல். டேய் அத நல்லா பாத்தியா?
அந்த மாடு
திம்முலா இல்ல பெருமாள் பிச்சை எடுக்க திருவோடாடா.
அந்த மாட்டு தும்முல வாக்கையில சூனியம் மாடு உன் வாழ ஆட்டு.
ஆ
ஏ
ஏய் ஆட்டுதுடா.
ஆட்டுதியா மாடு? அது சொல்றேன் அப்புறம். உன் வாழ ஆட்டிட்டியா?
ஏன் மாடு பேசுது?
மாடு மாடு நீ அப்படியே சாணி போடு.
அவன் வாயில போடு மூணு காசு முண்டை. டேய்.